ഉള്ളിക്കറി ഉണ്ടാക്കാൻ വേണ്ടിയാണ് ആദ്യം കുറച്ച് വേപ്പള പിന്നെ ചെടുക എന്നിട്ട് കൊപ്ര ഉണയ്ക്കുക ആ കൊപ്ര അതിൻ്റെ പീര കൊപ്പറയാണ് നല്ല ടേസ്റ്റ് ഉള്ളിക്കറിക്ക് கலராயி சிலக்கி வச்சிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் படி எரி குளம்பளப்பொடி ஒரு ஸ்பூன் மதி உள்ளிக்கரிட் நமக்கு கூட்ட பற்ற மல்லி நம்ம ரெண்டு ஸ்பூன் சேர்க்குண்டு கரிக்க இத்திரும் புளி எடுத்துட்டு பசி இத்திரும் புளி நம்மளுக்கு குறைச்சி நேரிய புழி மதி அதான் உள்ளிக்கறிக்கி டேஸ்ட் ஆனால் இப்போ இது பிராசம் எட்டு பச்சை எடுத்துட்டு எரிவில்லாத்த பச்சமிளகாரண ரெட்டெண்ணெடுத்துட்டு நம்மளும் ഉലുവ ചേർക്കുന്നുണ്ട് നമുക്ക് ഉള്ളിക്കറിക്ക് മെയിൻ ഉലുവയാണ് ഉളു വേണം ഉളുവുണ്ടെങ്കിൽ ഉള്ള ചില ആൾക്കാർ ഉലുവ ചേർക്കാറില്ല കടകോട്ടിക്കും കടകനെല്ലാം ടേസ്റ്റ് ടേസ്റ്റ് കടുക് ചെലപ്പൊ കാണാൻ ഭംഗിക്ക് വേണ്ടിയിട്ട് അതാണ് എന്താണ് ഉള്ളത് അരക്കല്ല ഉള്ളിയാണേട്ടാ ഞങ്ങളുടെ ഫാമിലി വലുതാണേ

തക്കളി പിന്നെ തന്നെ ഇട്ട് ഒന്ന് ശരിക്കും ഒന്ന് എടുത്ത് கழிவாடி இல்லையே நம்ம அறப்பட்டு எடுக்காம இதோட கூடி அடப்பும் கூட இன்னைக்கு ஏத்துட்டு புளிவெல்லாம் எடுக்கணே ஒரு தலை தளச்சு கழிஞ்சி ஓஃபாக்கி கழிஞ்சிட்டு நம்ம உள் கறி உள் தீயல் ரெடி உணக்க மீன பப்படம் அல்ல மீன் வரத்தது இண்டங்கி சூப்பராயும் கொரியச்சோறு நமக்கு கடிக்க பட்டும் ஆய் വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടെങ്കിൽ ലൈക്ക് ചെയ്യണം ഷെയർ ചെയ്യണം സപ്പോർട്ട് ചെയ്യണം